Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, இட்லி தோசைன்னு இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2-3 தடவை சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். டைம் இருந்ததுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா ஊறின இந்த பாசிப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவு தண்ணி நல்லா சுத்தமாக ட்ரையாக இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளேட்டுனா பவுலில் நல்லா நெய் தடவிக்கலாம். நெய் கொஞ்சம் நிறையவே தடவிக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சேர்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறப்ப ஒட்டாமல் வரும். கொஞ்சம் நிறையவே நெய் இல்லைனா எண்ணெய் தடவிட்டு இதில் நம்ம அரைச்ச மாவை அப்படியே டேரெக்டாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த பவுலில் மேலே வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே தொட்டால் ஒட்டாமல் வரணும். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து ஒரு 10 போல் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே வந்துட்டு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காய் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓரளவு நல்லா ட்ரை ஆனதும் இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாடு சக்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திங்கன்னா நல்லா பொடுசாக வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. நாடு சக்கரைனா நீங்கள் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்க்குறப்ப நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே லேசாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். தேங்காய் வறுப்பட்டதுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காவும் நாட்டு சக்கரையும் சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி கலந்துட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த இந்த பாசிப்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி இருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். எடுத்து நம்ம இதை அரைக்கணும். இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். சூடோட அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், உதிரி உதிரியாக வராது. அதனால் இந்த மாதிரி சூடு இல்லாதப்போ மிக்சியில் போட்டுட்டு பல்ஸில் வச்சு 2-3 தடவை இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஏற்கனவே தேங்காய் வறுத்த மிக்ஸோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டே நல்லா மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூடு பண்ணணும்னு தேவையில்லை.
நல்லா வெல்லம் தேங்காய் இதோட எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக மேலே தூவி விட்டு இன்னும் சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை செஞ்சு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.